சுருளியும் முத்தையனும் சொந்த மச்சினனுங்க. ஆனால் ஒருத்தருக்கு ஒருத்தர் பேசிக்கிறது இல்லை. முத்தையனோட தங்கச்சி தான் சுருளி கல்யாணம் பண்ணியிருக்காரு. சுருளிக்கு ஒரு பொண்ணு செண்பகம், முத்தையனுக்கு ஒரு பையன் தங்கராசு. இவங்க ரெண்டு பேருக்கும் ஒருத்தருக்கு ஒருத்தர் காதல். இப்படி இருக்கப்போ ஒரு சின்ன வாய்க்கால் பிரச்சனைக்காக முத்தையன் பஞ்சாயத்தை கூட்டிடுறாரு. இதனால அந்த ரெண்டு குடும்பத்துக்கும் இடையில இருந்த பகை இன்னும் கூடிடுது. இந்த நிலைமையில செண்பகமும் தங்கராசும் காதல் பண்ணுறத ஊரில் ஒரு கோல் மூட்டி போய் அவங்க வீடுகளில் சொல்லிடுறான். இதை தெரிஞ்ச செண்பகத்தோட அப்பாவும் அண்ணனும் உடனே அவருக்கு கல்யாணம் பண்ணுறதுக்கு ரெடி பண்ணுறாங்க. அவங்க அண்ணன் அவ கல்யாணத்துக்காக பட்டுப்புடவை வாங்குறதுக்காக பட்டணத்துக்கு கிளம்பிடுறாப்புல. ஸோ இதை சொல்கிறதுக்காக செண்பகம் ஓடோடி போய் வயல்காட்டில் வச்சு தங்கராசை சந்திக்கிறா. ரெண்டு பேரும் சேர்ந்து எப்படி குடும்பத்தை எடுத்து கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு பேசிக்கிட்டு இருக்காங்க. இதை பார்த்துட்டு ஊரில் உள்ள பெரியவங்கெல்லாம் சேர்ந்து ரெண்டு பேரும் வயல்காட்டில் தனியாக சந்தித்து பேசுகிறாங்க. நம்ம ஊரை பொறுத்தவரையில் இப்படியெல்லாம் பேசுறதுக்கு சட்டம் இல்லைன்னு பஞ்சாயத்தை கூட்டி ரெண்டு பேருக்கும் கல்யாணம் பண்ணி வச்சிடுறாங்க. இதனால கடுப்பான அவமானப்பட்ட அப்பா அம்மா ரெண்டு பேருமே இவங்களை வீட்டில் சேர்த்துக்காம இடத்த விட்டு போயிடுறாங்க. அடுத்து என்ன பண்ணுறது எங்கே போகிறதுன்னு தெரியாமல் இவங்க ரெண்டு பேரும் நடுரோட நிற்கிறப்ப அந்த ஊரில் ஆட்டக்காரியாக வர சில்க்கு இவங்களை ரெண்டு பேரையும் கூப்பிட்டு போய் அவங்க வீட்டில் வச்சுருக்கா. ஸோ பெத்த மனம் பித்துன்ற மாதிரி தங்கராசோட அம்மா கதறி அவங்க அப்பாட்ட கெஞ்சி கதறி ரெண்டு பேரையும் வீட்டுக்கு கூட்டிகிட்டு போய் ரெண்டு பேருக்கும் வீட்டில் ஃபஸ்ட் நைட் ஏற்பாடு பண்ணுறாங்க. ஸோ இதை கொஞ்சம் கூட பிடிக்காத அவங்க அப்பா எப்படியாச்சும் இந்த கல்யாணத்தை பிரிச்சு விட ட்ரை பண்ணுறாரு. ஸோ முதல்ல இவங்களை சேர விடாமல் தடுக்கணும்னு நரிக்குடி ஜோசியர் சொன்னார். வர ஆவணி 17ஆம் தேதி தான் நல்ல நாள் இருக்குது, அன்னைக்கு முகூர்த்தத்தை வச்சுக்கோங்க, இன்றைக்கெல்லாம் வைக்கக்கூடாதுன்னு சொல்லி அவங்க அம்மாட்ட சொல்கிறாரு. ஃபஸ்ட் நைட்டுக்கு ரெடியாக இருந்த ரெண்டு பேருமே மன உளைச்சல்ல சரி 17ஆம் தேதி வச்சுக்கலான்னு கிளம்பிடுறாங்க. அப்புறமாவும் ரெண்டு பேரையும் நெருங்க விடாம அவங்க அப்பா ரொம்ப கண்டிப்பாக பார்த்துக்கிறாரு. அடுத்து செண்பகத்தோட அப்பாவும் தான் பொண்ணு அங்கே சந்தோஷமாக தான் வாழ்கிறான்னு மனசு மாறி மனம் இறங்கி அவக்காக சீரெல்லாம் எடுத்துகிட்டு வராரு. ஸோ அதை பார்த்ததுமே ரோட்டில் வச்சு அவங்க அப்பாவை அவமானப்படுத்தி திருப்பி அனுப்பிடுறாரு தங்கராசோட அப்பா. அது மட்டும் இல்லாமல் செண்பகமும் இனிமேல் அவள் பிறந்த வீட்டுக்கு போகக்கூடாது, பிறந்த வீட்டில் யார் கூடயுமே பேசக்கூடாதுன்னு இவர் சட்டம் போட்டுறாரு. இந்த நேரம் பார்த்து செண்பகத்தோட அம்மாவுக்கு உடம்புக்கு சரியில்லாமல் போயிடுது. ஸோ அவ மனசு கேட்காம அவங்க வீட்டுக்கு போய் அம்மாவை பார்த்துட்டு வரா. இதை தெரிஞ்ச தங்கராசோட அப்பா இனிமேல் இந்த வீட்டுக்குள்ளேயே வரக்கூடாதுன்னு அவளை திட்டி வீட்டுக்கு வெளியே போட்டு கதவை சாத்திடுறாங்க. ஸோ என்ன செய்யறதுன்னு தெரியாமல் அவமானத்தில் அவள் போய் கிணத்துல குளிச்சிடுறா. நல்ல வேலையாக ஊர் மக்கள்லாம் சேர்ந்து அவளை காப்பாற்றி செண்பகத்தோட வீட்டுக்கே அவளை அனுப்பிச்சிடுறாங்க. செண்பகத்தோட அப்பா பஞ்சாயத்தை கூட்டுறாரு, தான் மகளுக்கு நடந்த கொடுமையை தட்டி ஏற்க சொல்லி. ஸோ தங்கராசோட அப்பா இதெல்லாம் நான் மட்டும் பண்ணல, அந்த பொண்ணு தான் எங்களுக்கு கொடுமை பண்ணுச்சு, அவன் என் குடும்பத்துக்கு சரிப்பட்டு வரமாட்டா, என் பையனுக்கும் அவளை பிடிக்கல, அதனால நீங்கள் நடத்தி வச்ச கல்யாணத்தை இந்த பஞ்சாயமே அறுத்து விட்டுருங்கன்னு சொல்கிறாரு. முதல்ல இது எல்லாமே தடுத்தாலும் என் பையனும் இதுக்கு ஒத்துக்குவான், அப்படி என் பையன் இதுக்கு ஒத்துக்காட்டி நான் எல்லார் காலையும் விழுந்து மன்னிப்பு கேட்குறேன், நான் இதுக்கு பொறுப்பேற்கிறேன், இந்த கல்யாணத்தை அறுத்து விட்டுருங்கன்னு சொல்கிறாரு. ஆனால் செண்பகமோ என் தலையை வெட்டிட்டு தான் என் கழுத்துலேருந்து தாலி எடுக்கணும், அப்படி இல்லாட்டி என் தாலி கட்டினே வந்தால் இருக்கட்டும், வேறு யாரும் கிட்ட வந்தால் நான் உசுரோடவே இருக்க மாட்டேன்னு சொல்லிடுறா. அப்புறமா தாலியையும் கழட்டாமல் பஞ்சாயம் அந்த கல்யாணத்தை அறுத்து விட்டுருது.
இப்போது டவுன்லேருந்து டிராக்டரை வாங்கிட்டு வீட்டுக்கு வராரு தங்கராசு. வீட்டுக்கு வந்து அப்பாட்ட டிராக்டரை கொடுத்துட்டு தன்னோட பொண்டாட்டியை ஆசாசியாக தேடுறப்ப அந்த நேரம் பார்த்து தங்கராசோட அப்பா ஒரு நல்ல மனுஷன் மாதிரி நடித்து அவனுக்கு ஒரு கதையை சொல்கிறாரு. என்னன்னா, உன் பொண்டாட்டி என்னை மதிக்காமல் தப்பு தப்பாலாம் பேசிட்டு போய் கிணத்துல விழுந்துட்டா, அதனால பஞ்சாயம் இந்த கல்யாணத்தை அறுத்து விட்டுருச்சு. அப்புறம் இன்னொரு விஷயம், நம்ம நரிக்குடி சித்தர் சொன்னார், உனக்கு செவ்வாய் தோஷம் இருக்குது, நீ அந்த பொண்ணோட சேர்ந்தா அந்த பொண்ணு இறந்துருவா, அதனால தான்ப்பா நான் அந்த கல்யாணத்தை பிரிக்க சம்மதிச்சேன்னு. அப்பா சொல்கிற எல்லாத்தையும் நம்புகிற வெகுளியான தங்கராசு இதை நம்பிக்கிட்டு நடைப்பயணமாகவே வாழ்கிறாரு. இந்த விஷயத்தை அவர் செண்பகத்துக்கிட்டையும் சொல்ல, செண்பகம் குடும்பத்திட்டையும் சொல்லல. இந்த நேரம் பார்த்து தங்கராசுக்கு இன்னொரு கல்யாணம் பண்ண நரிக்குடி சித்தரா அவங்க அப்பா வீட்டுக்கு வர வச்சிருக்காரு. சித்தர் இடையில பார்த்த தங்கராசு இப்படி ஆகிருச்சு ஐயான்னு சொல்லும்போது தான் சித்தர் சொல்கிறாரு, தம்பி நான் உனக்கு ஏற்கனவே டேட் குறிச்சே கொடுக்கல, இப்போ தான் முதல் முறையாக அவன் கல்யாணத்தை குறிக்க வரேன், இதுக்கு முன்னுக்கு உங்கள் அப்பா வேற யார்ட்டையும் பார்த்துருப்பாருன்னு சொல்கிறாரு. அப்போ தான் தங்கராசுக்கு ஒரு உண்மை புரிய வருது. நரிக்குடி சித்தர் பேரில் அவங்க அப்பா நாடகம் பண்ணுது. இப்போ போய் அவங்க அப்பாவை திட்டிட்டு என் பொண்டாட்டியோட நான் எப்படியாச்சும் வாழ்கிறேன், முடிஞ்சால் நீங்கள் தடுங்கன்னு வீட்டை விட்டு கிளம்பிடுறாப்புல. இப்போ செண்பகத்துக்கும் செண்பகத்தோட அண்ணன் ரெண்டாவது தரமாக கல்யாணம் பண்ணால் அவங்க வீட்டில் கல்யாண ஏற்பாடு நடந்துக்கிட்டு இருக்கு. அங்கே போன தங்கராசு அவங்க அண்ணனை அடித்து துவைச்சிட்டு வீட்டுக்குள்ளே பூந்து செண்பகத்தை கூட்டிட்டு ரெண்டு பேரும் ஓடுறாங்க. இது சட்டப்படி தப்புன்னு பஞ்சாயத்து மக்களும் இவங்களை துரத்தி போகிறாங்க. ரெண்டு பேரும் ஊரில் உள்ள ஒரு மலை மேலே ஏறி கல் மேலே ஏறி நின்றுட்டு எங்களை யாரும் பிரிக்க நினச்சா நாங்கள் ரெண்டு பேரும் விழுந்து இறந்துருவோம்னு சொல்கிறாங்க. ஆனால் அது ஊருக்கும் பஞ்சாயத்துக்கும் இது ரூல்ஸ் இல்லை, அதனால நீங்கள் ரெண்டு பேரும் பிரிஞ்சு தான் வாழணும்னு பஞ்சாயத்து தலைவர் சொல்கிறாரு. அந்த நேரம் பார்த்து செண்பகம் வாந்தி எடுத்துடுறா. அப்போ தான் ஒரு விஷயம் புரியுது, அவள் 3 மாதமாக முழுகாமல் இருக்கான்னு. ரெண்டு பேரும் சேரவே இல்லையே, பின்ன எப்படி அவள் முழுகாமல் இருக்கான்னு கேட்கும்போது அவங்களுக்கு ஜோசியர் சொன்னதாக சொல்கிற அந்த ஆவணி 17ஆம் நாள் ஊரில் இருக்க ஆட்டக்காரி ரெண்டு பேரும் சந்தோஷமாக இருக்குன்னு ஃபர்ஸ்ட் நைட்டை அவளே நடத்தி வச்சிருப்பா. இப்போ என்ன, இது பஞ்சாயத்துக்கு ஒத்துக்காட்டியும் வயிற்றுல வளர்கிற குழந்தைக்காக இந்த கல்யாணத்தை நாங்கள் ஏற்றுக்கிறோன்னு பஞ்சாயத்து பெரிய மக்களும் சொல்லிடுறாங்க. அதே நேரம் ரெண்டு குடும்பமும் அவங்களோட தப்பை மறந்து மன்னிப்பு கேட்டு ஒன்றா சேர்றாங்க.